ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ப பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் வந்து தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால், செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை பன்னெண்டுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா, ஆ ஆனி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியில் இருந்து கொண்டு லாப சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய கடினமான முயற்சிக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முன்கோபம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஜூலை பன்னெண்டாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. மாத பிற்பகுதியில், அதாவது ஆனி மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே செவ்வாயும் குருவும் இணைந்து உங்களுக்கு நற்ப நற்பலன்களை ஏற்படுத்துவார். மூன்றாம் இடத்துல இருக்கிற புதன் சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு பயிற்சியானதற்கு பிறகு புதன் வந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதியும், சுக்கிரன் வந்து ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதியும் பயிற்சி ஆகுறாங்க. ஸோ அந்த ஜூலை ஆறாம் தேதி ஜூன் இருபத்தொம்போது இந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு புதன் சுக்கிரன் பயிற்சியானதற்கு பிறகு உங்களுக்கு அந்த இரு கிரகங்களும் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். குறிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாகவும் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். சனி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் வீண் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் அரசாங்க வகையில் தந்தை வழியில் உங்களுக்கு மனசில் ஒரு விதமான கிளேசம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கோபத்தையோ உங்களுடைய தடுமா தடுமாற்றத்தையோ, அதாவது இந்த தடுமாற்றம் இருந்ததுன்னா கூட அந்த சமயத்தில் சமாளித்து செயல்படுறது நல்லது. அரசாங்க வகையில் உங்களுக்கு வீண் பயம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு ஏதாவது செலவு செய்யணும், உங்களுக்கு ஏதாவது வட்டி பாக்கி இருக்குது, இல்லை அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கி இருக்குன்னா அதெல்லாம் உங்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குரு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி எதிரிகளிடமிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான யோகத்தையும் வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்தையும் முன் முன்னுரிமையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குருவின் பார்வை பலம் யோகமாக இருக்கிறதுனால இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறது பண பலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. யாருக்கெல்லாம் வேலை இல்லாமல் திண்டாடுறாலோ அவளுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கு குரு சாதகமாக செயல்படுவார் இந்த மாதம். அதுவும் குறிப்பாக மாத கடைசியில் செவ்வாய் பயிற்சிக்கு பிறகு குருமங்கள யோகம் ஏற்பட்டு தொழில் விருத்தியும் தந்தை வழியில் அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கிய வழியில் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது நாள் வரை தடைபட்டு கொண்டிருந்த நல்ல விஷயங்களை பற்றின பேச்சுவார்த்தைகளை துவக்கலாம். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இப்போ திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளை பெண் பார்க்கும் படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலம்லாம் பார்க்கலாம். ஆனால் பெண்ணு பார்க்கறது, அங்கே போய் சொஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட்றது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே சமயம் திருமணத்துக்கு நாள் குறிக்கலாமே தவிர நிச்சயதார்த்தம் பண்ணுறதை கூட தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் வீடு மனை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இந்த மாதத்தில் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாம். ஆனால் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது இல்லை ரெஜிஸ்டர் பண்ணுறதுலாம் தவிர்க்கிறது புத்திசாலித்தனம்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் நிரந்தர உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நிரந்தர வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கார் மாதம் ஒரு ஆரம்பத்திலேருந்து. அதனால் உங்களுக்கு வியாபாரம் சார்ந்த அரசு வகையில் லாபம் இருந்தாலும் மனசுக்குள்ளார ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். நிதானமாக செயல்படுவது நல்லது. புதன் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது தொழில் விருத்தி ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. சுவாமிமலை முருகனை வழிபட்டு வாருங்கள். சுவாமிமலை முருகனுக்கு உண்டான சஷ்டி கவச்சத்தை படிப்பதன் மூலமாக அல்லது நார்மலாக இருக்கக்கூடிய கந்தசஷ்டி கவச்சத்தை படிங்க. உங்களுக்கு குருவாக இருந்து வழி நடத்தி காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த முருகன். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்க பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.